இதை வந்து தினமும் காலை ஒரு டம்ளர் மோரில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து கலக்கி குடித்தோம் அப்படின்னா இரைப்பை, குடல் இதில் இருக்கிற அல்சர் சம்மந்தப்பட்ட எல்லா புண்களும் மிக வேகமாக ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது. மோரில் கரைச்சி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது தொண்டையிலேருந்து தொப்புள் வரைக்கும் அது உள்ளே இறங்கும்போது ஒரு ஐஸ் தண்ணி குடிக்கிற மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு 2-3 நாளையே அந்த அல்சர்னால் இருக்கிற வயிற்று வலி வந்து நிரந்தரமாக உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு மாதத்தில் அந்த அல்சர் வலி நிரந்தரமாக தீரும். இந்த நுணா மூலிகை பார்த்திங்கன்னா நாட்டு நுணா. இந்த நாட்டு நுணாவோட காய் வந்து குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து காடுகளில் வேலைக்கு போகிறவங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்க, இந்த காய் வந்து பழமான உடனே கருப்பு கலரில் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், ஒரு வாசனை இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த நுணா காயை வந்து 1 கிலோ எடுத்து உரலில் நல்லா இடித்து ஒரு 100 கிராம் ராக் சால்ட் இந்துப்பு அதை சேர்த்து போட்டு இடித்து மண் பாத்திரத்தில் வச்சு நல்லா எரித்து ஒரு 3 மணி நேரம் கேஸ் அடுப்பில் கூட வச்சிடலாம். வச்சு 3 மணி நேரம் 4 மணி நேரம் எரித்தோம்னா இந்த காய் பூராமே சாம்பலாகி அந்த உப்போடு சேர்ந்து ஒரு நுணா உப்பு அப்படின்னு சொல்லி உப்பு சுவையில் ஒரு கருப்பு கலரில் ஒரு உப்பு கிடைக்கும். இதை வந்து தினமும் காலை ஒரு டம்ளர் மோரில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து கலக்கி குடித்தோம் அப்படின்னா இரைப்பை, குடல் இதில் இருக்கிற அல்சர் சம்மந்தப்பட்ட எல்லா புண்களும் மிக வேகமாக ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது. மோரில் கரைச்சி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது தொண்டையிலேருந்து தொப்புள் வரைக்கும் அது உள்ளே இறங்கும்போது ஒரு ஐஸ் தண்ணி குடிக்கிற மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு 2-3 நாளையே அந்த அல்சர்னால் இருக்கிற வயிற்று வலி வந்து நிரந்தரமாக உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு மாதத்தில் அந்த அல்சர் வலி நிரந்தரமாக தீரும். இது போக இந்த இலையை பார்த்தீங்கன்னா வீக்கம் இந்த மாதிரி இடத்துக்கு வதக்கி கெட்டுவாங்க. விளக்கெண்ணெயில் வதக்கி கசாயம் போட்டு வெந்நீராக போட்டு அடிபட்ட இடங்களில் வீக்கம், எலும்பு உடஞ்ச இடங்களில் இதை போட்டு ஊற்றுனாங்க அப்படின்னா இந்த வெந்நீர் ஊற்றும்போது அந்த இடத்துல வீக்கங்கள் குறையும், அடிபட்டதுனால இருக்கிற வலிகள் தீரும். இந்த இலை வந்து இந்த வீக்கம் சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு அற்புதமான மூலிகை. இது போக இதனுடைய மரத்து பட்டை, அந்த பட்டையை எடுத்து 2 இளநியை உடச்சி ஊற்றி அந்த இளநியில் இருக்கிற ஒரு மட்டையை மட்டும் சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதோடு சேர்த்து போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக ஒரு டம்ளர் தினமும் குடித்தாங்க அப்படின்னா கிரியாட்டின் அளவு வேகமாக குறையும், கிட்னி பலப்படும், கிட்னி வந்து நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். கிரியாட்டின் வந்து ஒரு 15 நாள் தொடர்ந்து குடிக்கும்போது ஒரு பாயிண்ட் வரைக்கும் கிரியாட்டின் குறையும். தொடர்ந்து குடிக்கலாம், எந்த பக்க விளைவும் கிடையாது. இந்த பட்டையும் இளநீர், இளநீர் மட்டை இதில் கஷாயம் நீங்கள் போடணும். இந்த மரத்தோட பட்டை வந்து கொஞ்சம் மேலாப்பில் பரணி மாதிரி இருக்கும். அதை சுரண்டிட்டு உள்ளே இருக்கிற சதை பகுதியான பட்டையை எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்தணும்.
இது போக எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தரிசு நிலங்களை வாங்கிட்டு அந்த இடத்துல போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மஞ்சனத்தி மரம் இருக்கிற இடத்துல அந்த மரத்தை வெட்டிட்டு அதனுடைய வேர் இருந்த இடத்துல போர் போடுவாங்க. அந்த இடத்துல கன்ஃபார்மாக தண்ணி இருக்கும், எந்த நீரோட்டமும் பார்க்க வேண்டியதில்லை. இந்த மஞ்சனத்தி வந்து பூமிக்கு கீழே நிறைய தண்ணீர் வளம் உள்ள இடங்களில் மட்டும்தான் இந்த மஞ்சனத்தி வேகமாக வளரும், மற்ற இடங்களில் வளராது. சில பூமிகளில் வந்து தண்ணீர் செழிப்பான இடத்துல இந்த மஞ்சனத்தி கூட்டம் கூட்டமாக வளர்ந்துருக்கும். சில ஏரியாக்களில் இந்த மஞ்சனத்தியை பார்க்க முடியாது. அப்படி இடங்களில் பூமியில் நீர் மிகவும் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீர் பூமியில் இருக்கிறத இந்த மரத்தை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கிடலாம். இது ஒரு அற்புதமான மூலிகை, உங்கள் ஏரியாவில் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக உபயோகப்படுத்தி இதனுடைய பலனை நீங்கள் அனுபவித்து பாருங்கள். இது வந்து அந்த பழங்கள்லாம் கிராமங்களில் எல்லாரும் சாப்பிட்றதுனால தான் அவங்க நோய் நொடி இல்லாமலே இருக்கிறாங்க. ஏன்னா காடுகளில் அலையிறவங்களுக்கு இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி, அந்தளவுக்கு நிறைய பழங்கள் கிடைக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். த்ரோட் இயர் இது வந்து காய் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும், மாறி மாறி காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
ஐயா, இந்த காலத்துக்கு ஏற்ற மக்களுக்கு தேவையான நல்ல ஒரு மருத்துவ தகவல் கொடுத்துருக்கீங்க ஐயா. உணவே மருந்து சேனல் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க ஐயா.
நன்றியா.